வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, கேரளா மாநிலம் திருச்சூர் மாவட்டம் பெருங்காட்டுக்கரா விஷ்ணு மாயா கோவில் வந்திருக்கிறோம். ரொம்ப சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. ஓப்பனாக சொல்ல போனீங்கன்னா அற்புதமான ஒரு கோவிலோட கலைநயம். உள்ளே காலை வச்ச உடனே எல்லாம் என்ன ஒரு சொர்க்கத்தில் உள்ள காலை வச்ச மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்ணாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு டிசைனிங் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கோவில் உள்ளே வந்தவுடனே நல்ல வைப்ரேஷன். விஷ்ணு மாயா கோவில் பார்க்கணுன்ட்டு எல்லோரும் ரொம்ப ஆசைப்பட்டாங்க. சரி, நைட்டு என்ன பண்ணோம், நேராக கிளம்பி ஈஷாலேருந்து காலையில் இங்கே வந்து இங்கே ஆற்றுல குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இங்கே கோயில் வந்துட்டு பாருங்கள். ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க கோவிலில்.
ரெண்டு கோயில் இருக்குது விஷ்ணு மாயா.
ரெண்டு கோயில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற கோயில், அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு கோயில், அது அடுத்த வீடியோவில் காட்டுறேன் நண்பர்களே.
ஆ இறங்காதீங்க, இறங்கு இறங்குங்க, ஏறாதீங்க யாரும்.
ரொம்ப அற்புதமான ஒரு கோயில்.
அதுக்கு தான் நான் உட்காந்துக்கிறேன்.
இங்கே வந்து அருள்வாக்கு சொல்கிறாங்க.
இறங்குங்க இறங்குங்க இறங்க
மதிய நேரத்தில் குட்டி சாத்தான் சாமி அருள்வாக்கு சொல்கிற இடம் ரொம்ப அற்புதமாக இருக்குது.
இறங்குங்க.
நீங்களும் நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் பாருங்கள்.
சுத்தடிதான் அப்படியே கைவிடு.
அது பாருங்க, அப்படியே கீழே எண்ணெய் ஊற்றி எடுக்கலாம் போகிறது. அப்படி பாருங்கள், எவ்வளோ பல பல பலன்னு நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்குறாங்க கோவில். உள்ளே வந்து கால் வலிக்கக்கூடாதுன்னா நீங்கள் உட்காரத்துக்கு சேர் அங்கங்கே சேர் போட்டு வச்சுருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரிமோட் யானை, ஒரிஜினல் யானை கிடையாது, சும்மா உள்ளே அப்படியே நிற்க வச்சுக்கிறாங்க. அது பாட்டுன்னு காது ஆடி கிடக்குது. பாருங்கள் கோவில் உள்ளே பாருங்கள், அப்படியே எல்லாருமே உள்ளே வந்தாங்கன்னா ரொம்ப ஷாக் ஆகிடுவாங்க. என்ன இந்த அளவுக்கு கோவில் அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப அந்த அம்பாலை பார்க்கும்போது விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. தரிசனம் பண்ணோம். பண்ணிட்டு பாருங்க, உட்காரத்துக்கு கால் வலிக்குதுன்னா அங்கங்கே சேர் போட்டு வச்சுருக்குறாங்க உட்கார.
அது தவிடு அதான் வருதுடா தண்ணி அதான் வருதுப்பா.
அருமையான ஒரு கோவில் நண்பர்களே. நேரம் கிடைக்கும் போது வாங்க, வந்து நீங்களும் இந்த மாதிரி கோவில்லாம் வந்து பாருங்கள். உங்களும் பாருங்கள், உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் நண்பர்களே.
சிவா ஒருத்தரையும் மேலே ஏத்தல
ஃபுல்லாக நல்ல எப்படி தான் இதெல்லாம் யோசிச்சாங்கன்னே தெரியல நண்பர்களே.
ஒரு அதுதான் இங்கே
இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா நான் நல்லா வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
வடிவேல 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 ஒருத்தனையே மேலே ஏத்தல நான்.
மேலே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த கிளாஸ் பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது நண்பர்களே.
எல்லாம் எட்டி எட்டி இறங்குறாங்க.
வர முடியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப ஒரு இன்டீரியர் ஏரியாவில் இருக்குது, ரொம்ப தொலைவுன்றதுனால நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உள்ளே கேட்டுட்டு தான் வீடியோ எடுத்தோம். வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டால் எடுத்துங்க அப்படின்னாங்க. பாருங்கள், ஃப்ரண்ட்டு உள்ளே நுழைஞ்ச உடனே அந்த இடம் பாருங்கள், எப்படி அந்த அம்பாலோட ஒவ்வொரு அவதாரமும் மேலே வச்சுருக்குறாங்க. மேலே கிளாஸ் ஒர்க்கெலாம் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க.
நீங்கள் நேரில் வந்து பார்த்தா கூட சந்தோஷப்படுற அளவுக்கு அந்த அளவுக்கு நாங்கள் இந்த வீடியோ எடுத்தோம். பாருங்கள், இந்த சைடு பெரிய கோயில். நேரம் போ எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம பொறுமையாக ஆறாம் முறை உட்காந்து பார்க்கலாம். சரி, நம்ம டூர் போகணுன்ற அடுத்தடுத்து இடங்களுக்கு போக வேண்டியிருக்கிறதுனால ஓரளவுக்கு குயிக்காக முடிக்கிறோம்.
சொர்க்கம் மாதிரி இருக்கு, சொர்க்கம் மாதிரி இருக்கு.
சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். எங்கள் குருசாமியே ஷாக் ஆகிட்டார், என்னப்பா உள்ள சொர்க்கத்துக்கு ஏன்னா வந்துக்கிறோமாப்பா அப்படின்ட்டாரு. உதயன் சாமி வந்து ஷாக் ஆகிட்டார், ரொம்ப சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்குதுப்பா அப்படின்னாரு.
அந்த மலைக்கே போல கார் இருக்கு பழுத்து போச்சு அப்படியே வயசாகுது.
பாருங்கள்,
ஆ,
ஒரு அந்த மலைக்கே போகணும், கார் இந்த அளவுக்கு பழுத்து போச்சு.
அருமை அருமை நண்பர்களே.
இன்னும் மலைக்கு போயிட்டு வந்து அந்த
உள்ளே வந்து சாமி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அது பாருங்கள், அம்பாள் அம்பாள் தெரியுறாங்க
மலை போயிட்டு வர இதோட திடக்கல்ல செஞ்சுக்கலாம் சாப்பாடு.
ரைட்டு ஸ்ட்ரைட்டாக போ, அவள் தான் அப்படி ஸ்ட்ரைட்டாக விடு.
பாருங்கள். இது ஒரு பக்கம் வச்சுருக்குறாங்க.
இந்த சாம்பாருக்கு ஏதாவது ஒரு
விஷ்ணுமாயா தேவி
இப்போ ரைட்டு பாரு, மிஸ் பண்ணிக்கலாம்.
எருமை வாகனத்தில் உட்காந்துருக்குறாங்க பாருங்கள். மேலே ஓடுது பாருங்கள், ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமி
இப்போதான் எதுவுமே ஸ்ட்ரைட்டாக ஏறி அவ்வளோதான்.
இது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்?
நமக. மேலே எல்லா லாங்குவேஜ்லேயும் இப்போ எல்லாம் போய்ங்குது. இந்த கோயிலுக்கு எல்லா பிரபலங்களும் வந்திருக்கிறாங்க.
சாப்பிட்டு வந்து எதுவுமே பண்ண ஒரு அரை மணி நேரம் அர்த்தம்.
சைடில் ஃபோட்டோ வச்சுருக்காங்க, அந்த ஃபோட்டோ கூட எடுத்துருக்கிற காட்டுறேன் பாருங்கள்.
அதெல்லாம்
சாமி.
நம்ம தமிழ்நாட்டிலேருந்து கூட நம்ம சூப்பர் ஸ்டார் ஃபேமிலி கூட வந்திருக்கிறாங்க.
எதுவுமே குடிக்கக்கூடாது. நாற்பது ஆறு என்னப்பா
அங்கே வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க.
இதோட மெயின் செட்டப்
நீங்களும் நேரம் கிடைக்கும் போது வாங்க, வந்து அம்பாளை தரிசனம் பண்ணுங்கள். விஷ்ணுமாயா டெம்பிள் வந்து அம்பாளை தரிசனம் பண்ணி குட்டி சாத்தான் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
குட்டி சாத்தான் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கலாம்.
ஆ குட்டி சாத்தான் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிங்க.
இது எம எமன்னா
இதை பாருங்கள், மேலே இந்த ஃபோட்டோவில் யார் தெரியுதுங்களா?
யமன் கோயில்
சூப்பர் ஸ்டார் ஃபேமிலி அது தமிழ்நாடு.
யம
அவங்க கூட வந்து தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க நண்பர். இந்த மேலே ஃபுல்லாக அந்த யார் யார் வந்திருக்கிறாங்கன்ட்டு ஃபோட்டோ போட்டுருக்குறாங்க.
ஆ ஆ அவரை தான் குட்டி சாத்தானா இங்க வணங்குறாங்க.
அருமை அருமை.
இது எருமாடு மேல வரல, அதான் குட்டி சாத்தான். அதாவது விஷ்ணுவோட அம்சமா சொல்றாங்க.
விஷ்ணுவோட அம்சம்தான் சாமி அது. வாங்க நண்பர்களே, நேரம் கிடைக்கும் போது நீங்களும் கண்டிப்பாக இந்த ஊரெலாம் வந்து பாருங்கள். பார்த்து சந்தோஷப்படுங்க. வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போங்க. இப்போ கோயிலோட வெளிப்பிரகாரம் காட்டுறேன், அதையும் பார்த்துங்க. இதுதான் மெயின் ரோடு. இது ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு ஆடிட்டோரியம்.
அது அது எழுத பார்த்தா எதுவுமே இருக்கும்.
பாருங்க, காலையில் நேரம்ன்றதால இந்த பக்கம் ரொம்ப கிளியராக இருக்குது.
நீ சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம்.
குளம் எதிர்க்கோ சின்னதாக ஒரு குளம், அதில் பெருமாள், இது சிவனோட சிலைகள். இது பாருங்க, கோயிலோட வெளிப்பிரகாரம் போட்டாங்க. வர வெறுங்கோட்டுக்கரை தேவஸ்தானம் விஷ்ணுமாயா தேவி திருக்கோவில்.
மாதம் மாதம் கேரளா ஒன்னா, அதாவது கேரளால வர ஒன்னாம் தேதி விசேஷம்.
அதான் அதான் கேரளா மாதத்தில் ஒன்றாம் தேதி இங்கே ரொம்ப சிறப்பாக விசேஷமாக பண்ணுறாங்க.
ஒவ்வொரு மாசமா
அமாவாசைக்கு பூஜை நடக்குது. பாருங்க, நந்தி பகவான் வெளியா.
குறி சொல்றது.
கேட்டோம் சாமி, ஐநூற்றி ஒரு ரூபா சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் அந்த அருள் வாக்கு கேட்கணுன்னா. விநாயகர் சிலைகள் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக நல்லா பண்ணிருக்குறாங்க நண்பர்களே.
சாமி உள்ள வச்சுலம்மா தண்ணியா.
ஆ வச்சுக்க வச்சுங்க. கருடன் கருடன் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஈகல்
என்னங்கண்ணா?
ராஜாலி கருடன் சூப்பராக சிற்பம் வச்சுருக்குறாங்க.
ஆ ஆ ஆ
அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாத்தையும் உங்களுக்கு
இரு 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 உட்காரு.
ஃபுல்லாக கவரேஜ் பண்ணுறோம். காலைன்றதுனால கூட்டம் இல்லாததுனால நல்லா வீடியோ எடுக்க ஃப்ரீயாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கோவில் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலே ஏறு, மேலே ஏறு.
பாருங்கள் எவ்வளோ பெருசு தெரியுங்களா அந்த பருந்து, நல்லா அற்புதமாக செஞ்சுருக்குறாங்க.
இந்த கேன் எடுத்துன்னு
வேலைப்பாடுகள்லாம் பாருங்கள். கோயிலோட வெளிப்பகுதி,
கேஸ் இதில் போட்டுருக்காங்க. அப்புறம்
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சீட்டோட வண்டி
குளம், குளத்தில் பாருங்கள் ஏழு தலை நாகத்தில் பெருமாள் உட்காந்துருக்கிற மாதிரி நல்லா அற்புதமாக நாகராஜா சூப்பராக பண்ணிருக்குறாங்க பாருங்கள்.
ஆ ரொம்ப தள்ளாதடா, கால் வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விடணும். இப்படி தள்ளு. ஆ கால் வைக்கிறதுக்குடா,
நல்லா இருந்த நண்பர்களே கோவில் எங்களுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்து.
ரொம்ப தள்ளாத. இந்த சீட்டில் யாரோ உட்கார போகிறாங்க.
இப்போ அடுத்து இன்னொரு கோயில் போக போகிறோம்.
இன்னும் இன்னும் தள்ளு.
பக்கத்தில் இன்னொரு விஷ்ணுமாயா டெம்பிள் இருக்குது, அந்த இடத்துக்கு போக போகிறோம். அந்த வீடியோ அடுத்து வரும், மறக்காமல் பாருங்கள்.
நான் இறங்க என்ன நான் சாமி கும்பிட்டு இது கிளம்புறானா?
இந்த கோவில் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். நாங்கள் அடுத்து இங்கிறது அந்த கோயிலுக்கு போகிறோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.